ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
தீர்ப்பாரை யாம் இனி எங்ஙனம் நாடுது மன்னை நீர் ஓர்பால் இவ்வொண்ணுதல் உத்தநல் நோய் இது தேறினோம் ஓர்பாகு தான் செய்து அன்னைவரை வெல்வித்த மாயப்போர் தேர்ப்பாகனார்க்கு இவள் சிந்தை துழாய் திசைக்கின்னதே. தீர்ப்பாரை யாம் இனி எங்ஙனம் நாடுது மன்ன நீர் ஓர்பால் இவ்வொண்ணுதல் உத்தநல் நோய் இது தேறினோம் ஓர்பாகுதான் செய்து அன்னைவரை வெல்வித்த மாயப்போர் தேர்ப்பாகனார்க்கு இவள் சிந்தை துழாய் திசைக்கின்னதே. திசைக்கின்னதே இவள் நோய் இது மிக்க பெருந்தெய்வம் இசைப்பின்னி நீரனங்காடும் இளந்தெய்வம் அன்னிது இசைப்பின்னியே. சங்கு சக்கரம் என் இவள் கேட்க நீர் இசைக்கிற்றீராகில் நன்னேயில் பெறுமிது காண்மினே. இது காண்மின் நன்னை நீர் இக்கட்டுவிக்கிதொற்கொண்டு நீர் எதுவானுஞ் செய்து அங்கோர் கள்ளும் இறைச்சியும் தூவேன்மின் மதுவார் துழாய் முடி மாயப்பிரான் கழல் வாழ்த்தினால் அதுவே இவளுத்த நோய்க்கும் அருமருந்தாகுமே. மருந்தாகும் என்னங்கோர் மாயவலவை சொற்கொண்டு நீர் கருஞ்சோறும் மத்தைச் செஞ்சோறும் களன் இழைத்தென்பயன் ஒருங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்லகிக்கில் இவளைப் பெறுதிரே. இவளைப் பெறும் பரிது இவ்வனங்காடுதலன்னந்தோ குவளைத் தடங்கண்ணும் கோவைச் செவ்வாயும் பயந்தனள் கவளக்கடாக் களிறட்டபிரான் திருநாமத்தால் தவளப் பொடி கொண்டு நீரிட்டிடுமின் தணியுமே. தணியும் பொழுதில்லை நீரனங்காடுதிரன்ன நீர் பிணியும் ஒழிகின்னதில்லை பெறுகுமிதுவல்லால். மணியின் அணி நிறமாயன் தமரடி நீறு கொண்டு அணிய முயலின் மத்தில்லை கண்டீர் தேர். அணங்கு கருமருந்தென்னு அங்கோராடும் கள்ளும்பராய் சுணங்கை எறிந்து நுண்தோள் குலைக்கப்படும் அன்னமீர் உணங்கல் கெட கழுதையுதடாட்டம் கண்டென் பயன் பணங்கீர்கள் மாயப்பிரான் தமர் வேதம் வல்லாரையே. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து இவள் நோயிது ஈர்த்துக் கொள்ளாது போய் ஏதம் பறைந்தல்ல செய்து கள்ளூடு கலாய் தூய் கீதமுழவித்து நீரணங்காடுதல் கீழ்மையே. கீழ்மையினால் அங்கோர் கீழ்மகனிட்ட முழவின் கீழ் நாழ்மை பல சொல்லி நீரணங்காடும் பொய் காண்கிலேன். ஏழ்மை பிறப்புக்கும் சேமம் இந்நோய்க்கும் ஈதே மருந்து ஊழ்மயில் கண்ணபிரான் கழல் வாழ்த்துமின் உன்னித்தே. உன்னித்து மத்தொரு தெய்வம் தொழாள் அவனையல்லால் நும் இச்சை சொல்லி நுண்தோள் குலைக்கப்படும் அன்னமீர் மன்னப்படுமறை வாணனை வண்துவராபதி மன்னனை ஏத்துமின் ஏத்துதலும் தொழுதாடுமே. உன்னித்து மத்தொரு தெய்வம் தொழாள் அவனையல்லால் நும் இச்சை சொல்லி நுண்தோள் குலைக்கப்படும் அன்னமீர் மன்னப்படுமறைவாணனை பண்துவராபதி மன்னனை ஏத்துமின் ஏத்துதலும் தொழுதாடுமே. தொழுதாடி தூமணி வண்ணனுக்காட்செய்து நோய் தீர்ந்த வழுவாத தொல்புகழ் வண்குருகூர்ச் சடகோபன் தொல் வழுவாத வாயிரத்துள் இவை 10 வெறிகளும் தொழுதாடிப் பாடவல்லார் துக்கசீலமிலர்களே. தொழுதாடி தூமணி வண்ணனுக்காட்செய்து நோய் தீர்ந்த வழுவாத தொல்புகழ் வண்குருகூர்ச் சடகோபன் தொல் வழுவாத வாயிரத்துள் இவை 10 வெறிகளும் தொழுதாடிப் பாடவல்லார் துக்கசீலமிலர்களே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.